அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே வணக்கம். கும்ப ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலம்தான் மாசி மாதம். சூரியன் சனி புதன் சேர்க்கை. கும்பராசியில் மூன்று கிரகங்கள் இணைந்துள்ளனர். இந்த மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரியன் சனி சேர்க்கை ஏற்படுகிறது. சூரியன் சனியோடு சேர்ந்து சஞ்சரிக்கும் போது மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். பொருளாதாரம் ஸ்தம்பித்து நிற்கலாம். புதிய முயற்சிகளில் தடை தாமதங்கள் உண்டாகலாம். உடல் நலத்தில் கைவலி, கால்வலி, முதுகு வலி, இடுப்பு வலி போன்றவை வரலாம். ஆகவே மருத்துவ செலவு அதிகரிக்கும் நேரமாகும் தங்களுக்கு. குடும்பத்தில் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். உச்சரிக்கும் சொற்களில் உஷாராக இருக்க வேண்டிய நேரம். வார்த்தைகளில் கவனம் தேவை. எதிர்கால பிள்ளைகளின் நலன் கருதி எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் நிலை வந்த மாற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சி குறையும். உத்தியோகத்தில் அளவுக்கு மீறிய உழைப்பு. சூரியன் மற்றும் சனிக்குரிய சிறப்பு வழிபாடுகளை செய்ய வேண்டும். சூரியனுக்காக நவ கிரகத்தில் உள்ள சூரியனையும் சிவபெருமானையும் வழிபடுங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில். சனிக்காக ஆஞ்சநேயரையும் கால பைரவரையும் விநாயக பெருமானையும் வழிபடலாம். அடுத்து மிதுன ராசியில் மாசி ஒன்பதாம் தேதி செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகிறார். உங்களுக்கு யோகம் செய்யும் கிரகம் கிரகம் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தொட்ட காரியங்கள் அனைத்தும் பொன்னாகும். மனதிற்குள் என்ன நினைத்தீர்களோ அதை தாங்கள் செயல்படுத்தலாம். வீடு கட்டுவது, வாங்குவது, ரியல் எஸ்டேட் போன்ற துறைகள் தங்களுக்கு நன்மை அளிக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் தங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, வேண்டிய இடத்திற்கு இடமாற்றம் அனைத்தும் தங்களுக்கு கிடைக்கலாம். அடுத்து மீனராசியில் புதன் சஞ்சாரம் செய்கிறார். மார்ச் பதினான்காம் தேதி மீனராசிக்கு செல்லும் புதன் அங்கு நீச்சம் அடைகிறார். அவர் அங்கு நீச்சம் பெறுவது நல்லதல்ல. ஏனென்றால் சிம்ம ராசினருக்கு அவர் லாபஸ்தானத்திற்கு உரியவர். இந்த பக்கம் இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு உரியவர். ஆகவே எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீர் என விரயங்கள் அதிகரிக்கும். வெளிநாடு சென்றவர்கள் தாய்நாடு திரும்புவதில் தாமதம் ஏற்படலாம். மாமன் மைத்துனர் வழியில் மனக்கசப்பு தரும் தகவல் ஏற்படலாம். விஷ்ணுவுக்குரிய சிறப்பு ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு குறுக்கீடுகள் அகலும்.
உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நெருக்கடி நிலை மாறும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரலாம். மாணவ மாணவியர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் கூடுதல் கவனம் தேவை. அதாவது படிக்கும் இடத்தில் கவனம் தேவை, கவன சிதறல் கூடாது. குரு சுக்கிர பரிவர்த்தனை. உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் அஷ்டமஸ்தானத்துக்கும் உரியவர் குரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் ஜீவனஸ்தானத்துக்கும் உரியவர் சுக்கிரன். அவர் தொழில் ஸ்தானத்தில் பரிவர்த்தனையாகும் நேரம் நல்ல நேரம்தான். பழைய தொழிலை கொடுத்துவிட்டு புதிய தொழில் செய்யலாமா என்று மனம் ஈடுபடும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விஆர்எஸ் கொடுத்துவிட்டு வேற தொழில் செய்யலாமா என்று மனம் ஈடுபடும். புனித பயணங்கள் தங்களுக்கு அதிகரிக்கும். கடந்த சில மாதங்களாக இழப்புகளை ஈடுகட்ட சில நல்ல வாய்ப்புகள் தங்களுக்கு வரலாம். ஆக சிம்ம ராசினருக்கு ஒரு எழுபது சதவீதம் நன்மைகள் நடைபெறும். கோவிலுக்கு சென்றால் சிவனை வழிபடுங்கள், நன்மைகள் பெறுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.